ஸ்காந்தன் என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணிய தேவதையினுடைய விழாவானது கந்தசஷ்டி என்று சொல்லக்கூடிய நன்னாள். இந்த கந்தசஷ்டி நன்னாளானது ஐப்பசி மாதத்திலே வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு பிரதமையிலிருந்து தொடங்கி 6 நாட்கள் கந்தசஷ்டி விழாவானது கொண்டாடப்படுகின்றது. நமது பாரத தேசத்தின் முழுமையிலும் இந்த கந்தசஷ்டி விழாவானது கொண்டாடப்படுகின்றது. அதிலும் முக்கியமாக தமிழ் தேசம் என்று சொல்லக்கூடிய இந்த தேசியத்திலே எம்பெருமான் குமரக்கடவுளை கொண்டாடும் வைபவமாக 6 தினங்கள் இந்த கந்தசஷ்டி விழாவானது கொண்டாடப்படுகின்றது. சூரபதுமன் என்று சொல்லக்கூடிய அசுரனை எம்பெருமான் பரமேஸ்வரன் இடத்திலே அவன் வாங்கிய வரங்களினுடைய அடிப்படையிலே சிவபெருமானை தவிர மற்ற எந்த ஒரு சக்தியாலும் இறப்பு ஏற்படக்கூடாது என்று வாங்கிய வரத்தினுடைய அடிப்படையில் சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறப்பித்த ஸ்காந்தன் என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணியருடைய உற்பத்தியிலே அடிப்படையில் சூரபத்மனை தாமிரபரணி என்று சொல்லக்கூடிய நதி தீரம் சமுத்திரத்திலே சேரக்கூடிய பகுதியான திருச்சீலைபுரம் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூரிலே சூரபதுமனை எம்பெருமான் சுப்பிரமணியன் கார்த்திகேயன் சம்ஹாரம் செய்கிறார். இந்த கார்த்திகேயன் என்று சொல்லக்கூடிய திருநாமாவானது கிருத்திகை பெண்களான 6 பெண்கள் எம்பெருமானின் தீபச் சுடராக இருந்த சுப்பிரமணியரை 6 தாமரை மலர்களிலே தாங்கி தன்யபாகம் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய சரீரத்திலிருந்து வரக்கூடிய தன்யபாகத்தை சுப்பிரமணியருக்கு கொடுத்ததால் கார்த்திகேயன் என்ற திருநாமங்களோடு, அதன் பிறகு உமாதேவி என்று சொல்லக்கூடிய பார்வதி தேவியானவளுடைய திருக்கரங்களால் இந்த 6 விதமான தேவதைகளையும் ஒன்றாக சேர்த்து சண்முகன் என்ற திருநாமத்தை வழங்கியதால் எம்பெருமானுக்கு சண்முகர் என்ற திருநாமமானது வழங்கப்படுகின்றது. அதன் பிறகு சக்திதரன் என்று சொல்லக்கூடிய 6 நாட்கள், இந்த 6 நாளும் முருகப்பெருமான் பரமேஸ்வரியை நோக்கி தவம் செய்து பரமேஸ்வரனிடத்திலிருந்து 6 விதமான ஆயுதங்களை பெறுகிறார். முதலாவது நாளான நேற்றைய தினத்திலே ஞானவேல் என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தை பெற்றார். இன்றைய தினத்திலே எம்பெருமான் சக்தி ஆயுதம் என்று சொல்லக்கூடிய சக்திவேலை எம்பெருமான் பெறுகிறார். நாளைய தினத்திலே ஸ்கந்தவேல் என்று சொல்லக்கூடிய ஸ்கந்தவேலும், நாளை மறுநாள் வெற்றிவேலும், அதற்கு அடுத்த நாளான குமாரவேலாகவும், ஆறாவது நாளன்று பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்து பாசுபதாஸ்திரம், யோமாஸ்திரம், சுலிகாஸ்திரம், சிவாஸ்திரம் மற்றும் வஜ்ராயுதங்களை எல்லாம் இந்திரனிடத்திலிருந்து பெற்று அதன் பிறகு சூரபதுமனை ஆறாம் நாள் மாலை பொழுதிலே இறைவன் சம்காரம் செய்கிறார். இப்படியாக 6 நாட்கள் 6 விதமான வேல்களை எம்பெருமான் பெறுவதால் 6 நாட்களும் எம்பெருமான் பெற்ற வேலானது அவர் கையிலே தாங்கியிருப்பது போல நம்மிடத்திலே அந்த 6 விதமான வேல்களுடைய சக்தியும் பெற வேண்டும் என்று பிரார்த்தனைகள் செய்து இன்றைய தினத்திலே சக்திவேல் என்று சொல்லக்கூடிய வேலிற்கான யாக வேள்விகளானது செய்யப்பட்டுள்ளது. இந்த சக்திவேலுடைய விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவா வேல் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, கீழ்ப்பகுதி சுருங்கியும் மத்தியம பகுதி விரிந்தும் மேல் பகுதி குறுகியும் இருக்கக்கூடிய விஷயம். நம்மளுடைய சரீரம் எப்படி இருக்கும், இடுப்பிலிருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய சரீரம் எப்படி இருக்கும் அப்படின்னா வேல் மாதிரி இருக்கணும். அப்பதான் சரீரம். இடுப்பானது ஒடுங்கி நமது கிருதயம் இருக்கக்கூடிய ஜானூன் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியானது விரிந்து தலைப்பகுதியானது சுருங்கி இருக்கும். அது அப்படி பார்த்தா இது வேல் மாதிரி இருக்கும். இந்த சரீரமே பார்க்கறதுக்கு வேல் மாதிரி இருக்கும். அப்ப அந்த வேலானது இந்த நம்ம சரீரத்தில் இருக்கிறதாகவே சொல்லப்படுறது. இந்த வேலானதை அந்த வேலுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை பெருகணும் அப்படின்னா இந்த சக்தின்னு சொல்லக்கூடியது குண்டலிய சக்தி. குண்டலியம்னு சொல்லக்கூடிய சக்தியை மூலாதாரத்திலிருந்து ஒசத்தி மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞைன்னு சொல்லக்கூடிய 2 விதமான கண்களுக்கும் மத்தியம பகுதியில ஆக்ஞைன்னு சொல்லக்கூடிய பகுதிங்கிறது ஞானமான பகுதி. அப்போ ஞானமானது கூர்மைப்பட்டது அப்படின்னா முதல்ல நேற்றைய தினத்துல ஞானவேல் கிடைச்சது. அந்த ஞானமானது கூர்மை ஆயிடுத்து அப்படின்னா நமக்கு சக்தி கிடைக்கும். அப்போ ஞானத்தை கொண்டே அறிவை கொண்டு யாரிடத்தில் எப்படி பழக வேண்டும், பகுத்தாய வேண்டும். ஒரு பொருள் நம்ம கிட்ட கிடைக்கிறது அப்படின்னா அந்த பொருளை எப்படி பகுத்து ஆராய வேண்டும் என்கின்ற அறிவானது நமக்கு கிடைக்கும். அந்த அறிவை நமது பக்தர்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று சக்தி ஆயுதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆயுதத்தினுடைய யாக வேள்விகளானது இன்றைய தினத்தில் செய்யப்பட்டுள்ளது. இந்த சக்தி ஆயுதமானது குண்டலிய சக்தியை நமது அனைத்து பெருமக்களுடைய சரீரத்தில் உயர்த்தி ஞானத்தை பெற வேண்டும் என்று இந்த நேரத்தை நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்து பூர்ணமான ஆகுதி என்று சொல்லக்கூடிய ஆகுதியானது எம்பெருமானுக்கு இங்கே தரப்பட உள்ளது. பக்தர்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்து கொண்டு எம்பெருமான் சக்தியாயுத தரனாக விளங்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை மனதாலே பிரார்த்தனை செய்து எல்லாம் வல்ல ஸ்கந்த பிரானை பிரார்த்தனை செய்து கொண்டு கார்த்திகை மைந்தனை பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் தொட்டுக்கோங்க. ஓம் சத்யோஜாதம் பிரவர்த்தயாமி சத்யோஜாதாய வை நமோ நமஹ. பவே பவே நாதி பவே பவத்பவ பவோத்பவாய நமஹ. வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நமோ சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நமோ கலிவிகரணாய நமோ பலிவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரதமனாய நமோ சர்வபூதமனாய நமோ மனோன்மனாய நமः. அகோரேभ्यो அகோரேभ्यो கோரகோரதரேभ्यः சர்வேभ्यो சர்வ சர்வேभ्यो நமஸ்தே. அத்திருத்ரூபேभ्यः தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்ம சிகோமி சதா சிவோ நமோ. ஹிரண்யபாகவே ஹிரண்யவருணாய ஹிரண்யபதயே அம்பிகாபதயே உமாபதயே பசுபதயே நமோ நமः. தம் யுவம் தேவோஸ்வினா குமாரம் சாஹார தேவ்யம் தீர்காயுத்தம் கிருணோதுனः சண்முகம் தர்க்கிணம் ஜைவ குமாரம் குலபூஷணம் தேவசேனாபதி வந்தே சர்வகாரிய சித்தயே. ஓம் சாம் சௌ சரவணபவாய நமः. ஓம் குகசாய வித்மகே சக்திதராய தீமஹி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். பூர்ணாகுதி உத்தமான் ஜிகோதி சர்வம் வை பூர்ணாகுதிः சர்வமேவ புனோதி அதோரியம் வை பூர்ணாகுதி அஸ்யாமேவ பிரதிஷ்டதி ஸ்வாஹா. ஸ்கந்ததேவதாய இதன்னம. ஓம் பூ ஸ்வாஹா புவ ஸ்வாஹா சுவ ஸ்வாஹா भूर्भुवः स्वाहा. பிரஜாபதய நமோ சப்ததே அக்னிதிக்வா சப்தரிடய பிரியாணி சப்தகோத்திர சப்தாத்ம இழந்தி சப்தயோனி பிரம்ம கிருதேன.